மூர்த்திநாயக்கன்பட்டி கோவிலில் அம்மன் சிலை மீது சூரிய ஒளிபடும் அபூர்வ நிகழ்வு, பக்தர்கள் பரவசம். தேனி மாவட்டம் சின்னமனூர் ஓடைப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட மூர்த்திநாயக்கன்பட்டியில் நகரிகுல பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சூடம்மாள் அம்மன் ஆலயம் உள்ளது. இங்கே ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் 27, 28, 29 தேதிகளில் காலை சுமார் 6:45 மணி முதல் 6:52 வரை சூரிய ஒளி கதிர்கள் கோவில் கருவறையில் அமைந்துள்ள அம்மன் சிலை மீது படும் அபூர்வ நிகழ்வு நடந்து வருகிறது. வழக்கமாக நடந்த அந்த அரிய நிகழ்வில் இன்றும் அதே நேரப்படி நடந்த சூரிய பகவான் அம்மனை வழிபடுவதாக பக்தர்கள் பரவசத்தோடு பங்கேற்றனர். அதன் முன்னதாக அம்மனுக்கு பால், விபூதி, இளநீர், தேன், நெய் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு 27 வகையான அபிஷேகம் செய்யப்பட்டது. 200 ஆண்டுகளுக்கு முன்னதாக முன்னோர்களால் பாதுகாக்கப்பட்டு வரும் பெட்டகத்தில் இருந்த பொருட்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அம்மனை சூரிய பகவான் வழிபடும் நிகழ்வுக்கு பின்பு தரிசனம் செய்த பக்தர்களுக்கு எலுமிச்சங்கனி பூ வழங்கப்பட்டது. அதன் பின் பொங்கல், சுண்டல், புளியோதரை, பானகரம் உள்ளிட்டவை கொண்ட பிரசாதம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் தங்கள் தனிப்பட்ட வேண்டுதல் கோரிக்கைகளுக்காக அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். நிகழ்ச்சியில் பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு ஜெயராம், நாராயணசாமி, ராமராஜ், திருப்பதி உள்ளிட்ட கமிட்டியினரும் நகரி பங்காளிகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அருளையும் பெற்றுத் தரும்படி உங்களை விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ரமணண்ணா,
அம்மன் அருளையும் மற்றும் சூரிய பகவான் அருளையும் பெற்றுத் தரும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பகவானோட அருளும் ஒரே இடத்துல காட்சி கொடுக்குது. எல்லாருமே மன நல்லா வேண்டிக்கிங்க சாமி, அது அத்தனையுமே நிறைவேறும்.
சாமி அப்படியே உட்கார்ந்து எடுங்க.
.